விதியில நாம் செய்யக்கூடிய தவறுகளை விதியை பழி போட்டு நம்ம வந்து இதை காரணமா சொல்லாமா? ஏன்பா இந்த பாவத்தை நீ பண்ற, என் விதியில இருக்கு அதனால நான் பண்ணேன், சில பேர் சொல்லுவாங்க. இப்படி வந்து விதியை ஆதாரமா காட்டலாமா? இதை பற்றிய மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்றத பத்தி பார்ப்போம். முதலாவது, ஒருவர் தான் செய்யக்கூடிய தவறுகளுக்கு, தான் செய்யக்கூடிய பாவங்களுக்கு விதியை ஆதாரமா காட்டுறது தவறு. அப்படி காட்டக்கூடாது. ஏன் காட்டக்கூடாது? முதல் ஆதாரம் பாருங்க, குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி நாற்பத்தி எட்டாவது வசனத்துல சொல்றான், சயகூலு அல்லதீன அஷ்ரகு லவ் ஷா அல்லாஹு மா அஷ்ரக்னா வலா ஆபாஉனா வலா ஹர்ரம்னா மின் ஷை கதாலிக கத்தப அல்லதீன மின் கப்லிஹிம் ஹத்தா தாகு பஅஸனா. அல்லாஹ் சொல்றான், இணை வைத்தவர்கள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா? அல்லாஹ் மட்டும் நாடி இருந்தான்னா நாங்க சிறுக்கே செஞ்சிருக்க மாட்டோம், நாங்களும் எங்களுடைய மூதாதையர்களும் இணை வைத்திருக்கவே மாட்டோம், நாங்கள் ஹராமான காரியங்களை செஞ்சிருக்கவே மாட்டோம். அல்லாஹ் நாடிட்டான், அதனால தான் இப்படி செஞ்சோம். நாம செய்யக்கூடிய தவறுக்கு விதியை காட்டுறோம்ல ஆதாரமா, அது மாதிரி அல்லாஹ் சொல்றான் அந்த இடத்துல காபிர்களை என்ன சொன்னாங்க? காபிர்கள் முஷ்ரிக்குகள் என்ன சொன்னாங்க? அல்லாஹ் மட்டும் நாடி இருந்தா நாங்களும் எங்களுடைய மூதாதையர்கள் எங்களுடைய பெற்றோர்களும் ஷிர்கே செஞ்சிருக்க மாட்டோம், குஃப்ரே செஞ்சிருக்க மாட்டோம், நாங்க ஹராமான விஷயங்களை செஞ்சிருக்கவே மாட்டோம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் சொல்றான், இப்படித்தான் அவங்க என்ன செஞ்சாங்க? தூதர்களை பொய்ப்பித்துக் கொண்டிருந்தார்கள். எப்போ வரைக்கும்? ஹத்தா தாகு பஅஸனா, நாங்கள் அவர்களுக்கு வேதனையை சுவைக்க செய்கின்ற வரைக்கும், வேதனையை கொடுக்கிற வரைக்கும் இப்படித்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க முடிவா உங்களுக்கு வேதனையை கொடுத்து அழிச்சோன்றான் அல்லாஹ். அப்போ ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறை வைத்து விதி மீது பழியை போட்டு தப்பிக்கிறதா இருந்தா இங்க அல்லாஹ் உங்களுக்கு வேதனையே கொடுத்திருக்க மாட்டான். அப்ப நாம வேதனையை கொடுத்தோம்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப என்ன விளங்குது? நாம் செய்யக்கூடிய தவறுக்கு விதியை நம்ம என்ன செய்யக்கூடாது? ஆதாரமா காட்டி அதுல இருந்து தப்பிக்க முயற்சிக்க முடியாது. அதுக்கு இது ஒரு ஆதாரம். அடுத்து ரெண்டாவது ஒரு ஆதாரம் பாருங்க, குர்ஆன்ல நாலாவது அத்தியாயத்துல நூத்தி அறுபத்தஞ்சாவது வசனம், ருசுலன் முபஷ்ஷிரீன வ முன்திரீன் லி அல்லா யகுன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜத்துன் பஅத ருசுல். அல்லாஹ் சொல்றான், தூதர்களை நற்செய்தி சொல்லக்கூடியவங்களாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவங்களாகவும் நாம என்ன செஞ்சிருக்கிறோம்? அனுப்பி இருக்கிறோம். எதுக்காக வேண்டி?
தூதர்கள் அனுப்பப்பட்டதற்கு பிறகு மனிதர்களுக்கு எவ்விதமான அல்லாஹ்வின் மீது சான்று இருக்கக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்றான்? நம்ம தூதர்களை அனுப்பிட்டோம், அவங்க வந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களும் எடுத்து சொல்லிட்டாங்க. இதை ஏன் நம்ம செஞ்சோம்? தூதர்கள் அனுப்பப்பட்டதுக்கு அப்புறம் யாரும் அல்லாஹ்ட்ட என்ன செய்யக்கூடாது, தனக்கு தெரியாம இருந்துடுச்சு, நாங்கள் அறியாம இருந்துட்டோம் என்று சொல்லக்கூடாது என்று சாக்கு போக்க சொல்லக்கூடாது என்பதற்கு தான் நாங்க தூதர்களை அனுப்பி அவங்க மூலமா சத்தியத்தை எடுத்து வச்சுட்டோம்னு அல்லாஹ் சொல்றோம். சரி, நாம் செய்யக்கூடிய தவறை சொல்லி காட்டி விதி மீது பழிய போட்டு தப்பிக்கிறது, விதி மீது நம்ம அதை ஆதாரத்தை வச்சு சொல்றது கூடும்னு சொன்னா தூதர்கள் அனுப்பப்பட்டதுக்கு அப்புறமும் அந்த நிலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா இல்ல என்ன சொல்றான்? தூதர்கள் அனுப்பப்பட்டதுக்கு அப்புறம் அந்த நிலை கிடையாது. வமா குன்னா முஅத்திபீன் ஹத்தா நபஅஸ ரசூலா. எந்த ஒரு சமுதாயத்தையும் தூதர்கள் அனுப்பாத வரைக்கும் நம்ம தண்டிக்க மாட்டோம். ஏன்? சத்தியம் அவங்களுக்கு கிடைக்கல. சத்தியம் தூதர்கள் மூலமா கிடைச்சிட்டுனா அதுக்கப்புறம் வந்து யாருடைய சாக்கு போக்கு கிடையாது. அப்ப என்ன விளங்குது? தூதர்கள் அனுப்புனதுக்கு அப்புறம் சாக்கு போக்கு இல்லைன்னு நல்லா சொல்றோம். அப்ப இது எதை விளங்குது? விதியை ஒரு மனிதன் தான் செய்யக்கூடிய தவறுக்கு என்ன செய்ய முடியாது? ஆதாரமா காட்ட முடியாது. அப்படி ஆதாரமாக காட்டுவது கூடுமாக இருந்ததுன்னு சொன்ன என்ன? புகாரியில ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினாலாவது நம்பர் ஹதீஸ். அந்த ஹதீஸ்ல என்ன வருதுன்னா, ஆதம் நபி கிட்ட மூசா நபி சொன்னாங்க, நீங்க ஏன் அந்த கனியை சாப்பிட்டீங்க? நாங்கெல்லாம் பாருங்க சொர்க்கத்துல நீங்க எல்லாத்தையும் நீங்க வெளியேற்றிட்டீங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூசா நபி கிட்ட இந்த வார்த்தையை சொல்றாங்க. என்ன வார்த்தை? அதலூமூனி அலா ஷைஇன் கத் கதபல்லாஹு அலைய கப்ல அன் யக்லுகனி. மூசாவே, அல்லாஹ் என்னை படைப்பதற்கு முன்பு எந்த விஷயத்தை தீர்மானிச்சானோ எழுதினானோ அந்த ஒரு விஷயத்துக்காக என்ன நீங்க பழிக்கிறீங்களா என்று என்ன செய்யறாங்க? தனக்கு ஏற்பட்ட அந்த நிலைக்கு விதியை ஆதாரமா காட்டுறாங்க. இத சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஃபஹஜ்ஜ ஃபஹஜ்ஜ ஆதம் மூசா. ஆதம் நபி மூசா நபியை அந்த வாத திறமையில மிகைத்துட்டாங்கன்னு. அப்ப இதை வச்சு என்ன செய்யறாங்க சில பேரு பாத்தீங்களா? அந்த இடத்துல ஆதம் நபி தான் செய்த தவறுக்கு எதை ஆதாரமா காட்டினாங்க? விதி ஆதாரமா காட்டினாங்கல்ல. அப்ப நாம செய்யக்கூடிய தவறு காட்டலாமே அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இது அந்த அடிப்படையில் சொல்லப்பட்டது அல்ல. என்ன, இந்த ஹதீஸ் சரியா விளங்கிக்கணும். என்னன்னா, இங்க மூசா நபி, இங்க ஈசா, இங்க ஆதம் நபி வந்து தான் செய்த தவறுக்கு விதி ஆதாரமா காட்டல. தனக்கு ஏற்பட்ட இந்த கை சேதம், தனக்கு ஏற்பட்ட இந்த நிலை, அதனால் ஏற்பட்ட பாதிப்பு, இது விதியினால் ஏற்பட்டதே என்று வருத்தத்தின் அடிப்படையில் அவங்க சொன்னாங்க. இத அவங்க செய்த அந்த தவறை நியாயம் கற்பிக்கிற விதத்துல சொல்லல. விளங்கறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒருவர் ஒரு வாகனத்துல போறார், விபத்து ஏற்பட்டு கை காலெல்லாம் உடைஞ்சு போயிடுது. அவரை போய் ஒருத்தர் பார்க்கிறார், பேசாம நீங்க போகாம இருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய விதி நம்பித்தானே ஆகணும்ன்றார். இது மாதிரிதான் அங்க ஆதம் நபி சொன்னது. அவங்க தான் செய்த தவறுக்கு நியாயம் கற்பிக்கிற மாதிரி சொல்லல, தனக்கு ஏற்பட்ட இந்த பாதிப்பு கை சேதம் இப்படி ஆகி போயிடுச்சே, என்னுடைய விதியில இப்படி இருந்துச்சேன்னு என்ன செய்யறாங்க, அதற்காக வருந்தியவர்களாக தௌபா செய்தவர்களாக இருந்த நிலையில என்ன செஞ்சாங்க, இதை சொன்னாங்க. இப்ப இதை நாம விளங்கணும். அப்ப விதிக்கு வந்து நாம நாம் செய்யக்கூடிய தவறுகளை விதியின் மீது பழி போட்டு தப்பிக்க கூடாது. அப்ப விதியில நம்ம ஆதாரமா விஷயத்தை காட்டுறதுக்கு மூன்று நிலைப்பாடு இருக்கு. ஒன்று என்ன, நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை விதியை நம்ம ஆதாரமா காட்டலாம். ஒரு முசீபத்து ஏற்படுது, ஒரு துன்பம் ஏற்படுது, அல்லாஹ் விதிச்சிருக்கலாம், இதான் விதின்னு காட்டலாம். இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட அம்சம். ரெண்டாவது, நாம் ஒரு தவறை செய்யறோம். ஒரு காலத்துல நம்ம தீமைகளை செஞ்சிருப்போம், அதுக்காக வேண்டி தௌபா செஞ்சு மீண்டு வந்து நீங்க நல்லவனா மாறி இருப்போம். அந்த பழைய வாழ்க்கையை குறித்து நினைக்கும் போது இப்படிலாம் நம்ம செஞ்சுட்டோமே என்று வருத்தப்பட்டவர்களாக இருந்து விதி அப்படி இருந்ததுன்னு சொன்னா இதுலயும் குற்றம் இல்லை. மார்க் இதுக்கு என்ன செய்யுது, அனுமதிக்குது. அப்படிதான் ஆதம் நபி மூசா நபி கிட்ட சொன்னாங்க. மூணாவது ஒரு நிலை, அது என்ன, தான் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நியாயம் கற்பிக்கிற விதத்துல, தான் செய்யக்கூடிய தவறுகளை சரிகான விதத்துல ஒருவர் விதி மீது பழிய போடுறாருன்னா இதை மார்க்கம் தடுக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம்.